Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உடனடியாக செய்யக்கூடியதான இன்ஸ்டன்ட் chutney recipe. இது நம்ம வதக்கணும்னு அவசியமே கிடையாது, நம்ம உடனடியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேண்டாம்னா மிளகாத்தூளினுடைய அளவை குறைச்சிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மொதல் 1 ஸ்பூன் போட்டேன், மறுபடியும் நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதனால தான் 1.25 ஸ்பூன் நான் சொன்னது. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 5 விசில் வந்த உடனே நல்லா எடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும். அதை நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடுவோம். கடாயை காய வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இதை தூக்கி ஊற்றிடுங்க. கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை அப்படியே நம்ம எடுத்து பரிமாறலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு காரம் அதிகமாக தெரியுதுன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் வெல்லம் கூட ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். அருமையான இன்ஸ்டன்ட் தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா குழச்சி சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.